கும்கி பாடல். அது நம்ம எல்லாரும் இப்ப இன்னைக்கு வந்து இப்ப அத நினைச்சாலே உங்க முகம் தான் எங்களுக்கு வரும். அது அந்த பாடல் உங்களுக்கு வந்து தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கிலும் உங்களுக்கு நல்ல ஒரு புகழை தேடி தந்ததுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
அந்த அனுபவம், அந்த வெற்றி அடைந்த பொழுது நீங்க என்ன நினைச்சீங்க? உங்களுடைய அந்த அனுபவத்தை பத்தி பகிர்ந்துக்கங்க.
ஒரு ஒரு குட்டி கிராமத்தில் நான் பிறந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ரொம்ப சின்ன, அப்போல்லாம் வசதி வாய்ப்பெலாம் இல்லை எங்கள் கிராமத்தில். பக்கத்தில் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். அங்கே வந்து வெளிநாட்டு பறவை எல்லாமே அங்கே வரும். அப்போ வந்து நாங்கள் சின்ன பிள்ளைங்களாம் அங்கே பார்க்க போகும்போது அங்கே சொல்லுவாங்க, அந்த பைனோகுலராக வச்சு காட்டுவாங்க. அதில் வந்து காட்டும், இந்த பறவை வந்து இந்த நாட்டிலேருந்து வந்திருக்கு, இது இந்த நாட்டிலேருந்து வந்திருக்கு. அப்போ நாட் இந்த ஓ வெளிநாட்டிலேருந்து பறவைகள் வந்திருக்குன்னு ஒரு ஆச்சரியமாக அதை பார்ப்போம். அது அதில் வந்து சொல்லுவாங்க, கட்டை கட்டி வந்திருக்கு, அது வந்திருக்கு, எல்லாமே சொல்லுவாங்க. அப்போது ஒரு சின்ன அந்த கிராமத்தில் பிறந்தனா இன்னைக்கு வந்து எல்லா நாடுகளுக்கும் எனக்கு போக அந்த பாடல் மூலிமா வாய்ப்பு கிடச்சிச்சு. நான் வந்து ஒரு இந்த நேரத்தில் இசையமைப்பாளர் இமான் சார் அவங்களுக்கு, பாடலாசிரியர் இயக்குனர் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். அப்போது நான் வந்து ஒரு ஒரு ஆல்பத்தில் பாட போகும்போது ட்ராக் பாட போயிருந்தேன். அப்போ ட்ராக் பாடினப்போ ஒரு இசையை வாசிக்கிற ஐயா ஒருத்தவங்க வந்து, உன்னோட குரல் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது, நீங்கள் வந்து சினிமாவில் பாட உனக்கு வாய்ப்பு கிடைக்குமா, கண்டிப்பாக உன் உன்னோட நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது கேட்டவுடனே எனக்கு ஒரு மாதிரி, நமக்கு போய் வாய்ப்பு கிடைக்குமா, ஏன்னா சினிமான்றது நான் பெரிய ஒரு பிம்பம், அது நமக்கு அந்த வாய்ப்பு இருக்காது. இல்லை நீ குடுமா, நல்லாவே பாடுற அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கினாங்க. வாங்கிட்டு ஒரு ஒரு மூணு மாதத்துலேயே ரெண்டு மாதத்துலேயே திரும்ப ஒரு ஃபோன் வந்துச்சு எங்களுக்கு, இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, சினிமாவில் வந்து பாட முடியுமா. அப்போ நாங்கள் வந்து எங்கேயோ கச்சேரிக்காக நாங்கள் போயிட்டோம் ப்ரோக்ராம். அப்போ அங்கேருந்து எங்களுக்கு ஃபோன் வந்து, ஐயா இது மாதிரி நாங்கள் ஏற்கனவே இங்கே வந்துட்டோம், இப்போ இதை சொல்லிவிட்டு நம்ம வர முடியாது, ஏன்னா அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம ஒத்துக்கிட்டோம், அப்புறம் சினிமா வாய்ப்புன்றதுக்காக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இதுவாகும், அதனால் ரொம்ப நன்றி ஐயா நீங்கள் என்னை கூப்பிட்டதுக்கு, இன்னொரு வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டோங்கம்மா. அப்புறம் அடு அஞ்சு வருஷம் கழித்து இமான் சார் அவங்க வந்து அதே நம்பர் திரும்ப அதில் கூப்பிட்டாங்க. இது மாதிரி வாய்ப்பு இருக்கணும்னு போயிட்டோம்மா, உடனே போயிட்டோம். ஏன்னா அது சினிமான்றது வாய்ப்பு இல்லை, நமக்கு கிடைச்சிருக்கு, அது பொக்கிஷமாக எடுத்துக்கணும், போயிட்டோம். அப்போது மூணு பேருமே இருந்தாங்க, இசையமைப்பாளர், இயக்குனர், பாடலாசிரியர் எல்லாமே. ரொம்ப ஒரு எனக்கு வந்து ஒரு கிராமத்துலேருந்து போகிறோம், நம்மளால் பாட முடியுமா, இப்போ நம்ம சாதாரணமாக பாடுறது பாடிடலாங்கம்மா, சினிமான்னும் போது அது வேறு கொடுக்கணும்னு, அதனால நம்ம நல்லா பாடணும், அந்த சுருதியோடு பாடணும், அவங்க சொல்கிற மாதிரி அது தாளத்தில் பாடணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு தாழ்வு மனம் பணியாக பாடிடுமா. ஆனால் அங்கே போன உடனே அவங்க மூணு பேருமே ரொம்ப அழகாக அது எனக்கு பாட்டு சொல்லித்தர விதம், என்கிட்ட பேசுனது, அந்த ஒரு பயம் இல்லாமல், நீங்கள் தான் பாடுறீங்க, நல்லா இருக்கு உங்கள் குரல், நீங்கள் பாடுங்க, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தான் பாட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே அங்கே நான் பாடும்போதே இங்கே எல்லாம் என்னை ரொம்ப உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதில் நான் ரொம்ப நான் நல்லா பாடினேன். அவங்களும் வந்து வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா பாடியிருக்கம்மா, நீ தான் பாடுற அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அது உண்மையிலேயே எனக்கு கிடைச்ச பெரிய வெற்றியாக பார்க்குறேன். ஒரு அந்த சின்ன கிராமத்துலேருந்து, ஒரு ஏழ்மையான குடும்பத்துலேருந்து நான் பிறந்து இன்றைக்கி அதான் நீங்கள் சொன்ன மாதிரி தலைப்பு செய்தியாக வந்துச்சு அந்த பாட்டு. உண்மையிலேயே அது வந்தது. நான் ஒரு எதிர்பார்க்காத, ஒரு நினச்சே பார்க்க முடியல, அப்படியான வாய்ப்பு எனக்கு அது கிடச்சிச்சுங்கம்மா.
பறவை மாதிரி நீங்க பைனாகுலர்ல ஒண்ணு ஒண்ணா பார்த்தவங்களுக்கு இன்னைக்கு உலகம் பூரா உங்கள நாங்கெல்லாம் பாக்குற மாதிரி உயர்ந்திருக்கிறீங்க. நீங்க ரொம்ப அதாவது மனசுல இருந்து பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க அழகா சொன்னீங்க. ஆஹ் முதல்ல போயிட்டேன், ஏதோ ஒத்துக்கிட்டு அங்க போனோடனே பயம் வந்துருச்சு, என்னால முடியுமான்னு எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது, பயந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. அதை வந்து ரொம்ப ஜென்யூனா மனசுல இருந்து பேசுறீங்க. எனக்கு அதுவே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இருக்கும், நம்ம என்னைக்குமே வந்து ஒரு பிரேக் த்ரூன்னு சொல்லுவாங்க வாழ்க்கையில. அது நமக்கு கெ- கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சந்தோஷமா போயிருவோம். அதுக்கப்புறம் நம்ம பாடிருவோமா, அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நம்ம பூர்த்தி பண்ணிடுவோமான்னு உங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருந்திருக்கும். அதெல்லாம் உடைச்சு முதல் பாடலே நிரூபிச்சிட்டீங்க. நீங்க யாருங்கிறத அழகா வந்து நீங்க சொல்லிட்டீங்க. அந்த அஹ், தலைப்புச் செய்தியாவே மாறிட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் அந்த தெலுங்கு படத்துலயும் அது அந்த அனுபவம் பத்தியும் சொல்லுங்க.
தெலுங்கு படமும் அப்புறம் உடனே வந்து என்னையே கூப்பிட்டாங்க இமான் சாரு, நீங்களே தெலுங்குல பாடிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஐயோ என்ன இது நமக்கு தெலுங்கு அந்த மொழி தெரியாது, என்ன செய்யறது, ஆனால் இதை இந்த வாய்ப்பை விடக்கூடாது, நாங்கள் விடக்கூடாது சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணாங்க, எனக்காக நிறைய மெனக்கிடுவாங்கம்மா அவங்க. நிறைய உதவி செய்வாங்க, பிள்ளைங்களாம் சரி எல்லாருமே எனக்காக ரொம்ப தேடுதலில் இருப்பாங்க. என்னை பாட வைக்கணும், எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இந்த தெலுங்குல எப்படியாவது பாடிடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட அந்த வார்த்தைகளை வந்து அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்னை பாட பாட வச்சு வச்சு அந்த கரெக்டாக அந்த வார்த்தை வரணும் இல்லைம்மா, நம்ம அந்த அந்த சொல்லு சொல்லும் போது அது கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. அப்புறமா இப்போ சார் கூப்பிட்டாங்க. அப்புறம் போய் அந்த பாட்டல் அந்த வரிகள் இல்லை, ஆனால் நாங்கள் வேறு இதுவே நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே போன உடனே தெலுங்குல அந்த பாடல் கொடுத்தாங்க, நான் பாடிட்டேன். அப்புறம் இமான் சாரே வந்து சந்தோஷப்பட்டாங்க, நல்லா பாடிட்டீங்க சூப்பரா, அப்போ நீங்கள் அந்த அந்த நாட்டுக்கு போயிட வேண்டியதுதான் அப்படின்னே சொன்னாங்க. அங்கே போயிட வேண்டியதுதான் அப்படின்லாம் சொல்லி சிரித்து நல்லா இருந்துச்சுங்கம்மா. அந்த அனுபவம் வந்து ரொம்ப நம்ம முயற்சி பண்ணால் அது நல்ல வெற்றி தரும் அப்படின்னு எனக்கு அது தோணுச்சுங்கம்மா.
உண்மை, உண்மை, உண்மை. ஏன்னா நம்ம அம் அத என்ன சொல்றது, தொடர்ந்து நம்ம எப்பவுமே வந்து முதல்ல முதல் பால்லயே சிக்ஸர் அடிக்க போறதில்ல நம்ம. எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கான ஒரு புள்ளி இருக்கும். அதை எ- அதை அடையிற வரைக்கும் விடக்கூடாது. அதை நீங்க ரொம்ப அழகா உங்க வாழ்க்கையில கடைபிடிச்சு வெற்றியும் அடைஞ்சிருக்கிறீங்க. ரொம்ப பெருமையா இருக்கு உங்களை நினைச்சு. அடுத்து இந்த பாடல் தவிர ப- மத்த படங்கள்ல நீங்க பாடின பாடல்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது பாடி முடிச்ச உடனே வீரம் திரைப்படம், அந்த ஜிங் சக்கா ஜிங் சக்கா அப்படின்னு வரும். அடியே தாறு மர தாவுற மொசலு அப்படின்னு வந்துட்டு அது வரும்.
ஆ.
அதுல அந்த வசனம் எல்லாம் பேசுறது எல்லாமே நானே பேசணுமா. அப்ப கூட ஒரு பத்திரிகையில கூட சொன்னாங்க, நம்ம பறவை முனியம்மா அவங்க தான் அதுல நடிச்சிருப்பாங்க அந்த படத்துல, வீரம் படத்துல.
சூப்பர்.
அப்போ அம்மா அதில பாடியிருக்காங்க, அவங்களுக்கு ரீ என்ட்ரி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க ஒரு பத்திரிக்கையில. அப்போ எனக்கு மகிழ்ச்சிங்கம்மா. அம்மா அவங்க பாடினா எல்லாரும் கலைஞர்கள் தான், யாருக்கு பாடினாலும் ஒன்றும் இல்லை. அதனால் அம்மாவுக்கு வாழ்த்துக்கள், ஆனால் நாங்கள் தான் பாடியிருக்கேன் மகிழினி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்திரிக்கையில் சொன்னோம். அது எல்லாருமே கலைஞர் தான், யார் பாடினாலும் வெளியே வரப்போது மக்களுக்கானது பாடல். அதுதான் அந்த அந்த பாட்டை ரொம்ப எனக்கு நல்ல வாய்ப்பை கொடுத்துச்சுங்கம்மா. இது கும்கிக்கு அடுத்தது வீரம், அப்புறம் மாரி, ஸ்கெட்சு, மௌன மழை, அது மாதிரி இன்னும் நிறைய நிறைய படங்கள்லாம் பண்ணோம். ஆனால் இது ரெண்டு படம். இப்போ வந்து இட்லி கடை.
சூ- அதாவது க- நீங்க சொன்ன மாதிரி அ ம- அந்த பறவை முனியம்மா ஒரு வகையில பார்த்தா பாருங்க, அவங்க அவங்க நினைக்கிற அளவுக்கு நீங்க அவ்ளோ சிறப்பா பாடியிருக்கீங்க.
ம்.
இப்ப நம்ம <tsk> இப்ப பொதுவா ஒரு பாடல் வரிகள பார்த்த உடனே அ இப்பதான் வளர்ந்துட்டு வர ஒரு கவிஞர் எழுதியிருப்பாரு. இவங்களா முடிவு ப- ரொம்ப பாட்டு சிறப்பா இருந்ததுன்னா, அது வாலியா இருக்கும். அது வைரமுத்துவா இருக்குன்றுவாங்க எடுத்த உடனே.
ஆ.
இவரு ஏ நான் தான்யா எழுதுனேன், நான் தான்யா எழுதுனேன் அப்படின்னு சொல்ற மாரி ஆயிரும். அ- அப்படின்னா ஒரு வகையில பார்த்தா அவங்களுக்கு இணையா வச்சு நம்மள வந்து பாராட்டுனது ஒரு பெரிய பெருமை இல்லையா?
ம்.
அத நீங்க ரொம்ப அழகா ஏத்துக்கிட்டீங்க. அ மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இப்போ நீங்க வேற சொன்னீங்க, ஆடுவீங்கன்னு சொல்ட்டீங்க. பாடிக்கிட்டே ஆடுவீங்கன்னு சொன்னீங்க. பறை அடிச்சுக்கிட்டே பாடுவீங்க. எல்லா சகலகலா வல்லியா இருக்கீங்க. படங்கள்ல பாடி நடித்த அனுபவம் பத்தி சொல்லுங்க எங்களுக்கு. எந்த படத்துல நீங்க பாடி நடிச்சீங்க?
ஆனா எனக்கு ரொம்ப இஷ்டம்மா அது மாதிரி பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த வாய்ப்பு ஒரு முறை கிடச்சிச்சு.
ஆ.
நம்ம அம்மா மறைந்த பவதாரிணி அம்மா அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நெஞ்சார அவங்கள நினச்சி பார்க்குறேன். அவங்க நம்மளோட இல்லைனாலும் அவங்க ஒரு வாய்ப்பு எனக்கு படத்தில் பாட, அந்த படம் வரல, அதனால் நான் சொல்லலைம்மா. அதில் பாட வச்சாங்க என்ன, பாட வச்சு அதில் நான் ஃபுல்லாக நடித்தேன். நம்ம கலைக்குழுவே அதில் நடிச்சிருப்பாங்க, நானும் அதில் எவ்வளோ அதெல்லாம் வந்திருந்தா இன்னுமே நல்லா மகிழினி நல்லா இன்னும் வெளியே உலகுக்கு தெரிஞ்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆசைம்மா, கண்டிப்பாக வாய்ப்புகள் கிடைக்கும்.
சரி, சரி. கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு இருக்க திறமைக்கு நீங்க நிச்சயமா இன்னும் இன்னும் நெறைய உயரங்களுக்கு போவீங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நீங்க பாடிக்கிட்டே வந்து ந- அதாவது நடிச்சு பாடுறது, பறை வாசிச்சுக்கிட்டு உங்களுக்கு ஏன்னா ஆட்டக்கலையிலும் சிறந்தவரா இருக்கீங்க. அது உங்களுக்கு வந்து உங்கள தெரியுது. நீங்க கே- சொல்லும் பொழுதே எனக்கு ரொம்ப ஆசைமான்னு குழந்தை மாதிரி சொல்றீங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆசை நிறைவேறட்டும்.